உங்களை பலிகடை ஆக்கிட்டாங்க.
அது ஒரு வகையில் உண்மையாக கூட இருக்கலாம்.
உண்மைதானே? நம்ம கட்சிக்கு வாக்களிக்கிறவங்க வாக்காளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவானவங்க.
ம்.
செருப்பு சின்னம் கொடுத்தா கூட அதை தேடி பிடிச்சி போடுவாங்க.
கண்டிப்பாக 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 அது தெரியும்.
நம்ம ஆ அந்த அளவுக்கு மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுற மாதிரி முட்டாள்கள் கிடையாது நம்ம கட்சிக்கு.
அதுதான் உங்கள் தலைவரே சொல்கிறாரே. இல்லை இல்லை, உங்கள் தலைவர் தான் சொல்கிறாருல்ல, எங்களுக்கு சின்னத்தை பார்த்து ஓட்டு கிடையாது, எங்களை எண்ணங்கள் பார்த்து தான் ஓட்டுன்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
சொல்லுங்கம்மா.
திராவிட தெலுங்கு தேசங்களா?
இல்லைம்மா, நாங்கள் வேறும்மா.
நீங்கள் வேறயா?
ஆமாம்மா,
இல்லை வாய்ஸ் எல்லாம் அதே மாதிரி தானே இருக்கு. நேற்று கூட பேட்டி கொடுத்துருந்தீங்கல்ல இந்த விவசாய சங்கம்.
வந்து இந்த வேறு கட்சியில் இருக்கிறேம்மா.
அதான் எந்த கட்சி?
இந்த புதுசாக ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிங்களா அதில்
பிஏபி அப்படின்னு சொல்லி ஒரு பாரதிய ஐக்கிய ஜனதா அப்படின்னு இருக்கே, அதான்
இதில் ஏதோ வாயில் நுழையாத பேர் தான்மா. கரெக்டு தான்மா. ம், கரெக்டு தான்மா, கரெக்டு தான்.
கரெக்டு தான். ரொம்ப பேசிட்டாங்களோ?
இல்லைம்மா, சரியாக தான்மா பேசுகிறேன்.
ஆ ரொம்ப பேசிட்டேன்.
சகோதரி சகோதரிலாம் கரெக்டாக தான் பேசுகிறாங்க.
ஆ
சகோதரர்கள் தான் வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க.
சரி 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 சரி. நான் இப்போ கரெக்டாக தானே பேசுகிறேன் உங்களுக்கு.
அதுதான்மா நான் உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் சகோதரி நல்லா பேசுகிறீங்க, சகோதரர்கள் தான் வந்து த தரைக்குறைவாக.
கொஞ்சம் கொஞ்சம் அதே சின்ன வந்து நீங்கள் வாங்கிவிட்டீங்களா?
அம்மா, நானும் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைம்மா.
அதில் நம்ம ஆ
இல்லை இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் வந்து உங்களை மாதிரி ஒருத்தர், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சரி சரி சரி. அவங்களா கொடுத்துட்டாங்களோ?
அவர் சின்ன வாங்கினப்ப நான் இல்லைம்மா.
ஆ
நானே இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னே தான் ஒரு மாதம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஒரு மாதம் தான் ஆகுது.
சரி சரி சரி.
சின்ன வாங்கினது பிடிச்சது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
பொறுப்பு போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
என் பேர் ஜெயக்குமார்மா.
ஜெயக்குமார். சரி சரி. அந்த அந்த இப்போ பத்திரிக்கையில் இன்டர்வியூ கொடுத்தீங்களே நீங்கள் தானே? அந்த இதில் தமிழ்நாடு சென்னை ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தீங்களே.
ஆமாம்மா, அது நான் தான்மா. அது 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 நான் தான்மா, அது நான் தான்.
சரி சரி. உங்களை வந்து இங்கே பொறுப்பாளராக போட்டு இந்த இதுக்கு வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதாம்மா. நான் ஒரு வேலைக்காரன் மாதிரி தான்மா.
அப்படிங்களா சார்? உங்களை உங்களை பலிகடை ஆக்கிட்டாங்க.
ம். அது ஒரு வகையில் உண்மையாக கூட இருக்கலாம்.
உண்மை தானே? சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
ஏன் நான் வந்து இப்போ வந்து தேவையில்லாமல் நம்ம சகோதர சகோதரிக்கிட்ட நான் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
தேவையில்லாமல் இது பண்ணுறாப்புல இருக்கு. நீங்கள் இப்போ இல்லை, அது திராவிட தெலுங்கு தேசம்னு இருக்கு.
வெட்டிடுவேன்றாங்க, குத்திடுவேன்றாங்க.
நீங்கள் நீங்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க? நீங்கள் இங்கே உள்ளவங்க அந்த தமிழ் தானே உங்களுக்கு தாய்மொழி?
அம்மா, நாங்கள் வந்து நாயுடு சமூகம்மா.
நாயுடு சமூகம், ஆந்திரா.
ம். ஓ, நாயுடுனா ஆந்திராவாம்மா?
அப்படியா? இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் கேட்குறேன். உங்கள் பூர்வீகம் தான் நான் கேட்குறேன்.
எங்கள்
இங்கேயும் நாய்க்கர் இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் நாய் நாய்க்கர் இருக்காங்க.
ஆ
தமிழ் பூர்வீகம், தமிழே தாய்மொழியாக கொண்ட நாய்க்கர் இருக்காங்க.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆ அதான் நீங்கள் எந்த இதில் இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
நாங்கள் தமிழை த பூர்வீகமாக கொண்டவங்கம்மா.
தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க தான் நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த சின்னம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து எல்லாத்துக்கும் கொண்டுட்டு போய் சேர்த்துருக்கோம். எங்களோட உழைப்பு ஆ எங்களோட உழைப்பு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு இது அர்ப்பணிப்பு.
அது எனக்கும் தெரியும்மா. ஐயோ, எனக்கும் தெரியும் தெரியும்.
எல்லாம் பசங்கள்லாம் வந்து காசு பணத்தெல்லாம் செலவு பண்ணி, சொந்த காசை செலவு பண்ணி பசங்கள்லாம் கொண்டுட்டு போய் இந்த சின்னத்தை சேர்த்துருக்காங்க.
இல்லைம்மா, எனக்கும் தெரியும்மா, தெரியாமலாம் இல்லை, தெரியுமா அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், நானும் இங்கே தான் இருக்கேன், எனக்கெல்லாம் தெரியுமா, தெரியாமலாம் இல்லை.
ஆ சரி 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 சரி. ஆ
உங்களுடைய உழைப்புகள் உங்களுடைய இதெல்லாம் எனக்கு ஏ டு இசட் தெரியுமா?
அவர் அண்ணாமலை தான் ஏதோ பிளான் பண்ணிட்டாரோ?
இல்லைம்மா, அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அவர் சம்மந்தம் இல்லை. அப்போ ஸ்டாலின் எதுவும் பிளான் பண்ணிட்டாரா?
அம்மா, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ மேல் விவரங்கள் எதுவும் எனக்கு தெரியாதும்மா.
தெரியாது. இல்லை இல்லை, எங்களோட எங்களோட வளர்ச்சி வளர்ச்சி பிடிக்காது ரெண்டு கட்சிக்கு தான்.
நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரே வார்த்தை. இல்லை இல்லை, உங்களுடைய வளர்ச்சி எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ சரி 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 சரி.
அதனால் வந்து அதெல்லாம் நான் மாற்று கருத்து சொல்லணுமா? இது இல்லை.
ம்
நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பலிகடா ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சுருக்கமாக சொன்னால் அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி சரி சரி. இப்போ என்னோடய வாய்ஸ் வந்து லேடி வாய்ஸ் மாதிரி தானே கேட்குது?
லேடிஸ் வாய்ஸ் தான் கேட்குது, நீங்கள் ஜென்ஸாக இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் நான் ஜென்ஸு தான். என்னோடய பேர் பாலசுப்ரமணியன்.
அப்படி இது ரொம்ப சந்தோஷம். லேடி வாய்ஸ்லையே பேசுகிறீங்க, நீங்கள் ஜென்ஸ்
இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக தானே பேசினேன்?
அம்மா நீ நீ அதாவது இல்லைம்மா, எல்லாருமே வந்து தரைக்குறைவாக பேச நான் சொல்ல வரல.
யார் இல்லை யாரும் தவறாக பேசியிருந்தா? ஆ சரி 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 சரி.
சில நண்பர்கள் சகோதர சகோதரிகள் நல்லா இதாக தான் பேசுகிறாங்க.
ஆ ஆ
சில பேர் வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்களே, உங்களுக்கு உணர்வுகள் இல்லையா என்னன்னா அது நியாயமாக கேட்குறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் உங்கள் தலைமைக்கு நீங்கள் வந்து சொல்லலாம்ல, இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு எதிர்ப்பு இருக்குது, அதனால் இந்த சின்னத்தை விட்டுட்டு நம்ம வேறு சின்னத்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல?
அது வேறு. அந்த அளவுக்கு நான் வந்து பெரிய தலைவர் இல்லைம்மா.
அப்படியா?
நான் அந்த அளவுக்கு பெரிய தலைவராக இருந்தால் நான் வந்து
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ நான் இல்லை இல்லை நான் உங்கள்கிட்ட ஏன் கேட்குறேன்னா, இப்போ பொறுப்பாளர் நீங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இந்த சின்னத்தை தவிர வேறு சின்னத்தில் போட்டி போடுவோம், இதில் கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குது, பிரச்சனை ஆகுது, அதை நீங்கள் தலைமைக்கு கொஞ்சம்
இல்லை, அது அவங்களுக்கே தெரியும், அவங்களே பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. அது இப்போ டிஸ்கஸ் நடந்துகிட்ருக்கு.
ஆ
அது என்னென்னு அவங்க சொல்லுவாங்க, அது நான் வந்து சொல்ல முடியாதுல்ல.
முடிவு பண்ண முடியாது.
நம்ம எப்படிங்க முடிவு பண்ண முடியும்? இப்போ நீங்கள் கூட இருக்கீங்கன்னா என்கிட்ட பேசுகிறீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து நான் உங்களை சொல்ல சொல்ல, அதாவது உங்களை முடிவெடுக்க சொல்ல, உங்கள் உங்களுடைய கருத்தை வந்து மேலே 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 வந்து சொன்னீங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கல்ல.
இல்லைம்மா, இப்போ இல்லை அம்மானே கூப்பிட்றேன், நீங்கள் வேறு த
இந்த மாதிரி ஏன் தேவையில்லாமல் தமிழ்நாட்டில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காங்க, அதை ஏன் தேவையில்லாமல் நம்ம இது பண்ணக்கூடாது?
இல்லைம்மா இல்லை, அது வந்து அவர் ஆக்சுவலாக வந்து அவர் த கேட்டேன் நான் தலைமையை.
இல்லை ஆ
அவர் வந்து என்னென்ன உண்மையிலேயே எனக்கு வந்து சீமானை பற்றியோ கட்சி பற்றியோ எனக்கு தெரியாது.
சரி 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 சரி.
அதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, நம்ம சரி அந்த கரும்பு விவசாயி
ஓகே ஓகே. இதில் இதில் மேல் மட்டத்தில் நிறையா திட்டமிடல் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்சி பார்த்தீங்கன்னா இல்லை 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 நான் உங்கள்கிட்ட அதை தெளிவுபடுத்துகிறேன்.
இல்லைம்மா, அந்த விஷயங்கள் எனக்கு தெரியாதும்மா, உள் விஷயங்கள் எனக்கு தெரியாது.
மேல் மட்டத்தில் இதில் நிறையா திட்டமிடல் இருக்குது. அந்த மாதிரி இந்த சின்னத்தை சின்னத்தை வந்து பிடுங்கி இந்த கட்சி வளர்ச்சியை தடுக்கணும்னு.
அது எனக்கு தெரியலம்மா, அது எனக்கு தெரியல.
நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் இல்லை, நம்ம கட்சிக்கு வாக்களிக்கிறவங்க வாக்காளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவானவங்க.
இல்லை, அது விஷயம்லாம் எனக்கு தெரியாதுங்கம்மா. ம்
செருப்பு சின்னம் கொடுத்தா கூட அதை தேடி பிடிச்சி போடுவாங்க.
கண்டிப்பாக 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 அது தெரியும்.
நம்ம அந்த அளவுக்கு மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுற மாதிரி முட்டாள்கள் கிடையாது நம்ம கட்சிக்கு.
அதுதான் உங்கள் தலைவரே சொல்கிறாரே. இல்லை இல்லை, உங்கள் தலைவர் தான் சொல்கிறாருல்ல, எங்களுக்கு சின்னத்தை பார்த்து ஓட்டு கிடையாது, எங்களை எண்ணங்கள் பார்த்து தான் ஓட்டுன்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம். சரி சரி
அதெல்லாம் நாங்கள் ம மறுக்கலம்மா.
சரிங்க. உங்கள்கிட்ட பேசுனது மகிழ்ச்சி. நன்றி.
ரொம்ப மன்ன நான் சந்தோஷமா. நீங்கள் ஒரு ஆள் தாம்மா கொஞ்சம் தனியாக பேசியிருக்கீங்க.
சரி, நன்றி.
<laughs> ஓகே.